சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் மூலம் பல்வேறு அரசு அறிவிப்புகளுக்கான ஆணைகள் வெளியிடப்படுவதை தொடர்ந்து கண்காணிப்பதோடு மட்டுமல்லாமல் அத்திட்டங்கள் பலன்கள் தாமதமின்றி மக்களுக்கு சென்றடைவதை உறுதி செய்திட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கள ஆய்வில் முதலமைச்சர் என்ற புதிய முன்னெடுப்பின் மூலம் மாவட்டங்களுக்கு நேரடியாக சென்று ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். இதுவரை ஆறு மண்டலங்களில் இருபத்தி நான்கு மாவட்டங்களுக்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மாநிலத்தில் சமூக பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்த செயல்படுத்தப்படும் மாபெரும் கட்டமைப்பு திட்டங்களை முத்திரை திட்டங்கள், ஐகானிக் ப்ராஜெக்ட்ஸ் என முன்னுரிமை அளிக்கப்பட்டு அதன் முன்னேற்றங்கள் குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த தொடர் கண்காணிப்பின் விளைவாக திட்டப்பணிகள் துரிதமாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கை முறையாக பேணி பாதுகாத்திடவும் சமூக நல்லிணக்கத்தை நிலைநிறுத்திடவும் இந்த அரசு உயர் முன்னுரிமை அளித்ததன் விளைவாக தமிழ்நாட்டில் மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து அமைதி நிலவி வருகிறது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுடைய பாதுகாப்பிற்கு சிறப்பு முக்கியத்துவம் அளித்து காவல்துறையின் செயல்பாடுகள் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. இதனால் தேசிய அளவில் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரங்களின் பட்டியலில் தமிழ்நாட்டில் உள்ள நகரங்கள் முன்னிலை வகிக்கின்றன. மேலும் போதைப் பொருள்கள் பயன்பாடு மற்றும் கடத்தல்களை த தடுப்பதற்கும் இந்த அரசு மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. பொதுமக்கள் அச்சமின்றி இருக்கவும் அவர்தம் உடைமைகளுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் திறன்மிகு காவலர், ஸ்மார்ட் காவலர் என்ற புதிய செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் நாற்பத்தி ஆறு புதிய காவல் நிலையங்கள் தொடங்கப்பட்டன. அவற்றில் முப்பத்தொன்பது அனைத்து மகளிர் காவல் நிலையங்களும் அடங்கும். மாநிலத்தில் உள்ள அனைத்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொன்று காவல் நிலையங்களிலும் முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு சிறப்பு பிரிவுகளிலும் காவல்துறையினரை நவீனமயமாக்கும் திட்டத்தின் கீழ் குற்றம் மற்றும் குற்றவாளிகளை கண்காணிக்கும் வலைப்பின்னல் திட்டத்தை சிசிடிஎன்எஸ் மேம்படுத்தி பொதுமக்களிடத்திலிருந்து இணைய வழியில் புகார்களை பதிவு செய்வது, பிற துறைகளுடன் தகவல் பரிமாற்றம் போன்ற அம்சங்களுடன் இணைய வழியில் C C T N S two point O என்ற ஒரு புதிய திட்டம் நூற்றி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் செயல்படுத்தப்படும். தீயணைப்புத் துறையினை வலுப்படுத்தவும் நவீனமயமாக்கவும் பதினைந்தாவது நிதிக்குழுவின் நிதி உதவியோடு முன்னூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்படும். நவீன தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் சிறப்பு மீட்பு கருவிகள் வாங்கிட நூற்றி முப்பத்தி ஏழு கோடி ரூபாயை இந்த அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. சிறைச்சாலைகளை நவீனமயமாக்கும் திட்டத்தின் கீழ் நூற்றி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருவெறும்பூர் பகுதியில் ஒரு புதிய உயர் பாதுகாப்பு கொண்ட நவீன சிறைச்சாலை கட்டப்படும். மேலும் தடய அறிவியல் துறையை முழுமையாக நவீனமயமாக்கும் நோக்கோடு ஒரு புதிய திட்டம் நிறைவேற்றப்படும். இந்த ஆண்டு இருபத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடய அறிவியல் துறைக்கு தேவையான புதிய கருவிகள், கணினி ஆகியவை வழங்கப்படும். தமிழ்நாட்டில் வணிகர்களிடமிருந்து வரி நிலுவையை எளிய முறையில் வசூலிப்பதற்கு சமாதான திட்டம் ஒன்றை இந்த அரசு அறிவித்தது. இத்திட்டத்தின் கீழ் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கீழ் வரி, அபராதம், வட்டி ஆகியவை நீண்ட காலமாக நிலுவையில் வைத்திருந்த சிறு வணிகர்களுடைய நூற்றி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் நிலுவைத் தொகை அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. வணிக வரித்துறையின் வரி வருவாயை பெருக்குவதிலும் வரி ஏய்ப்புகளை கண்டுபிடித்து குறைப்பதிலும் வணிக வரித்துறைக்கு உதவி செய்திட ஹைதராபாத் இந்திய தொழில்நுட்ப கழகத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டு பெருந்தரவு பகுப்பாய்வு மென்பொருளை பயன்படுத்தி பிக் டேட்டா அனாலிட்டிக்ஸ் சொல்யூஷன் துறையின் செயல்பாடுகளை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சரக்கு மற்றும் சேவை வரி வருவாயை பெருக்கவும் வரி ஏய்ப்பை தடுத்திடவும் தரவுகள் பகுப்பாய்வு மையம் டேட்டா அனாலிட்டிக்ஸ் யூனிட் ஒன்று தலைமை அலுவலகத்தில் புதிதாக ஏற்படுத்தப்படும். நிகழ்நேரத்தில் கணிப்பகுப்பாய்வை மேற்கொள்ளும் வகையில் தகுந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் பெருந்தரவு கணிப்பகுப்பாய்வு மென்பொருள் கணினி கட்டமைப்புடன் அமைய இருக்கும் இந்த புதிய அமைப்பை ஏற்படுத்திட நான்கு கோடி ரூபாய் செலவிடப்படும். பத்திரப்பதிவுத்துறையின் கணினி மயமாக்கலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லும் வகையில் ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஓ கீழ் பத்திரப்பதிவு முறையில் பெருந்தரவு பகுப்பாய்வு, செயற்கை நுண்ணறிவு, இயந்திர வழி கற்றல் ஆகிய உயர் தொழில்நுட்ப உத்திகளை பயன்படுத்தி பத்திரப்பதிவு சேவையை நவீன முறையில் வழங்கிட முன்னூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான ஒரு புதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பதிவுத்துறை அலுவலகங்களுக்கு புதிய சொந்த கட்டடங்கள் கட்டப்பட வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையான வலுவிழந்த கட்டடங்களில் முதல் கட்டமாக எழுபத்தோரு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அவ்விடங்களில் புதிய கட்டடங்கள் கட்ட நூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நிகழ்நேர மழைப்பொழிவு மற்றும் வானியல் அளவீடுகளை பெறுவதற்காக ஆயிரத்தி நானூறு புதிய தானியங்கி மழைமானிகளையும் நூறு புதிய தானியங்கி வானிலை நிலையங்களையும் அறிவிட அரசு முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒப்புதல் வழங்கியுள்ளது. மேலும் வானிலை முன்னறிவிப்புகள் மற்றும் அதிதிறன் மிக்க விரைவான கணினி சேவைகளை பெறவும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்துடன் ஸ்பேஸ் அப்ளிகேஷன் சென்டர் எஸ்ஏசி புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வெள்ளம், புயல், நில அதிர்வு போன்ற இயற்கை பேரிடர்களை கண்காணித்து பேரிடர் அபாய குறைப்பிற்கான கள நிலவரங்களுக்கு உகந்த செயல்பாட்டு உத்திகளை வகுக்க ஏதுவாக தொழில்நுட்ப மையம் ஒன்றும் அமைக்கப்படும். வானிலை முன்னறிவிப்பை வலுப்படுத்தும் வகையில் ராமநாதபுரம், ஏற்காடு ஆகிய இடங்களில் இரண்டு சீபேண்ட் டாப்ளர் ரேடார்கள் ஐம்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பில் அமைப்பதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது.